எல்லோருக்கும் வணக்கம். இந்த மேடையில ஐயா பாஸ்கரன் குருநாதர் அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமா அவர்கிட்ட படிச்ச மாணவர்கள்லாம் கூடியிருக்கீங்க. இதுல 11வது ஆளா என்னை கூப்பிட்டு பேச சொன்னாரு நம்ம சரவணகுமார் ஐயா. நான் சொன்னேன், சார் எனக்கு மேடையில பேசி பழக்கம் இல்லை, திடீர்னு என்னை பேச சொல்றீங்க, என்ன சொல்றது அப்படின்னு. ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுங்க அப்படின்னாரு. நமக்கு தெரிஞ்சதை பூரா பேசினா விடிய விடிய பேசிட்டே இருக்கலாம், அது ஒரு மாசம் கூட பேசலாம். யோசிச்சு பார்த்தேன், சரி ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி உங்கள் முன் நான் பேச இருக்கின்றேன். இந்த விழாவை நடத்தி கொடுக்கும் தலைவர் வேலுமுருகன் அவர்களுக்கும், அதை பம்பரமாக சுற்றி எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்து கொடுக்கும் சரவணகுமார் அவர் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய நண்பர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் மாணவர்களுக்கும், அவருடைய மாணவர்கள் நீங்க எல்லோருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒண்ணுமே இல்லைங்க, ஜோதிடத்துல எவ்வளவோ பேர் எவ்வளவோ சாதனை பண்ணியிருக்காங்க. நான் லக்ன பொருத்தம்னா என்ன சொல்லலாம்னு சொல்லி இந்த மேடையில் ஏறணும்னு நினைச்சேன். இருந்தாலும் அதை தனியா சொல்லிக்கிடுவோம். இப்ப இந்த ஜோதிடத்தை பற்றி சொன்ன விஷயங்கள்ல இவருடைய நம்ம குருநாதருடைய ஆய்வு எப்படிப்பட்டது? ஒரு வருடம் 2 வருடம் இல்ல, 40 வருடங்கள் அவர் வாழ்க்கைய அதற்காகவே அர்ப்பணித்தார். ஏன்னா நான் 2010 போய் படிச்சேன். ஆனா அவருடைய நண்பர்கள்லாம் நமக்கு தெரியும். அங்க வருவாங்க, ஆபீஸ்க்கு வருவாங்க. சாரை பார்க்கும்போது நான் பக்கத்துல இருப்பேன். அவங்கள சொல்றதை கேட்டு இப்ப சொல்லியிருக்கேன், என்ன இவர் 2010 படிச்சவர், அவரு 30 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச வேலையெல்லாம் எப்படி தெரியும்னு நினைக்காதீங்க. அவங்க சொன்னாங்க, பிரசன்ன ஜோதிட மணி ஐயா பாஸ்கரன் அவர்கள், பிரசன்ன ஜோதிடம் தலை சிறந்த கண்டுபிடிப்பு. வாடிக்கையாளர் நீங்க வரும்போது நீங்க எதை நினைச்சிட்டு வரீங்களோ அது அப்படியே காட்டும். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அவருடைய ஆய்வின் ஒரு சிறிய சிறிய துவக்கங்கள் எப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு புத்தகங்கள் போட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கே தனியா ஒரு அறிவுங்க. அது எங்க போய் வாங்குறதுன்னு தெரியல எனக்கு, உடனே புரியாது. அவ்வளவு அற்புதமான புத்தகங்கள். இப்ப இந்த விவேகானந்த புத்தகம், துக்குலர் புத்தகம் படிச்சா புரியாது பாருங்களா. அது மாதிரிதான் ஒரு தடவைக்கு 10 தடவை படிக்கணும். அந்த மாதிரி இருக்கிற அந்த புத்தகங்களை பூரா வாங்கி எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனா இப்ப நான் சொல்ற விஷயம் அந்த புத்தகங்கள் இருக்காது. ஏன்னா அவர் வந்து அவர் நண்பர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, ஒரு தடவை ஆபீஸ்க்குள்ள நுழையும் போது அவருடைய பேனா பாக்கெட்ல இருந்து கீழே வந்துருச்சுங்க. அவர் உடனே டயத்தை பார்த்தாராம்.
உடனே போய் டேபிள் உட்காந்து டயத்தை போட்டு எழுதிட்டு இருந்தாராம். என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க பாஸ்கரன் சொல்லி நண்பர் கேட்டிருக்காரு. இல்லைங்க, இப்ப எதுக்கு இந்த பேனா கீழே விழுந்துச்சுன்னு தெரியல, ஏன்னா பாக்கெட்ல இருந்த பேனா சரியா நான் சுருகாம வச்சிருந்தேன்னா எப்படி விழுந்துச்சுன்னு தெரியல, இப்ப இந்த நான் கொஞ்சம் உயரமா இருக்கிறதுனால குனிஞ்சு வரும்போது விழுந்துச்சு என்னமோ தெரியலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்து எழுதிட்டாரு. அந்த டயத்தை நோட் பண்ணி எழுதிட்டாரு. இதை அவருடைய நண்பர் என்ன சொன்னாரு, பேனா கீழே விழுந்தா அந்த பேனா கீழே விழுகிறதுக்கு எந்த பாவம், அது பேனாங்கிறது ஒரு பொருள், அது எந்த பாவம், கீழே விழுகிறதுக்கு எந்த பாவம் தவறுதலா அப்படின்னு சொல்லி நான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன்பான்னு சொன்னதாக என்கிட்ட சொன்னார். இதே மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்காருங்க. இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையில அவர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நகர்வுக்கும் அது என்ன காரணம், இது என்ன காரணம், எதற்காக இப்படி நடக்கிறது, ஏன், எதற்கு என்ற கேள்வியை தனக்குத்தானே எழுப்பிக் கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் பேனாவை எடுத்து பேப்பர் எழுதி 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 வச்சு பெரிய ஞாபக சக்தியானவர் இருந்தாலும் மறந்துடக்கூடாதுன்னு ஒரு குறிப்பு, சின்ன குறிப்பு எடுத்து எழுதி வச்சுக்கிட்டு அதை இன்னைக்கு நமக்கு ஒரு பொக்கிஷமாக புஸ்தகங்கள் போட்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஐயா பாஸ்கரன் குருநாதர் அவர்கள். நமஸ்காரம், நமஸ்கரிக்கிறேன். அப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்த மேடையில் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டே போனா டைம் ஆயிரும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சரவணகுமார் அவர்களுக்கும் வேல்முருகன் அவர்களுக்கும் இதுவரை கேட்டுக்கொண்ட மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட எல்லாரும் படிச்சிருக்கோம். நான் படிச்சதை உங்க கூட சொன்னா உங்களுக்கு தெரியாம இருக்கும், உங்களுக்கு படிச்சிருக்கீங்க. நல்லா படிங்க, திரும்ப திரும்ப படிச்சீங்கன்னா சூப்பராக பலன் சொல்லலாம். அது உங்க கையில இருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஜோதிடத்தை பார்த்து பலன் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப Anbu astrology அப்படின்னு சொல்லி ஒரு சேனல்ல வீடியோ போட்டுருக்கேன். நீங்களும் எல்லாரும் ஒரு வீடியோ போடுங்க. நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்க மக்களுக்கு. எல்லோரும் இன்புற்று வாழ நம்மால் முடிந்த நல்ல விஷயங்களை சொல்வோம். இறைவனை பிரார்த்திப்போம்.